வடலூரில் 100 கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று முதலில் அறிவித்த தமிழ்நாடு திமுக அரசு தற்பொழுது அதை தலைகீழாக மாற்றி வள்ளலார் அமைக்க விரும்பிய தர்மசாலையைச் சார்ந்த வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகாரச்சாலை, விருத்தி சாலை, உபாசனா சாலை, யோகசாலை, விவகார சாலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் வள்ளலார் சர்வதேச மையம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கடலூர் மாவட்டம் வடலூர் செயல் அலுவலர் தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மையில் வள்ளலார் இந்த கிளைச்சாலைகளை அமைக்குமாறு பிற்காலத்தில் இறுதி காலத்தில் கூறினாரா என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் காணவிருக்கிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
1867ஆம் ஆண்டில் வள்ளல் பெருமான் சைவ சமய பற்றின் காரணமாக வேத சன்மார்க்க சங்கம் நடத்தி வந்தார். அப்போது சைவ சமய விருத்திக்காக சொல்லப்பட்டதுதான் சாஸ்திரசாலை, யோகசாலை, உபகாரசாலை, உபாசனாசாலை, விருத்தி சாலை போன்றவை. இந்த வரிசையில் ஞானசபையை வள்ளல் பெருமானார் குறிப்பிடவே இல்லை. ஏனென்றால் 1867இல் சுத்த சன்மார்க்கம் வள்ளலார் வழியில் தோன்றா காலம். ஆகையால் 7 கிளைச்சாலைகள் வரிசையில் ஞானசபையை பற்றி குறிக்கவில்லை. பின்னாளில் 1872, 1873இல் ஞானசபையும் தோற்றுவித்து பேருபதேசம் செய்தபோது சைவ சமயத்தின் மீது தான் வைத்திருந்த பற்று இப்போது எப்படி போய்விட்டது என்று பேருபதேசத்தில் சைவப்பற்று அற்றுவிட்டதாக குறிப்பிடுகிறார். மேலும் எல்லாவற்றுக்குமான ஞானம் பெறுவதற்கு உரிய ஜோதி தரிசன சத்திய ஞான சபையை பெருமான் அமைத்துவிட்ட பிறகு மற்ற சமய விருத்திக்கான கிளைச்சாலைகளை மீண்டும் வலியுறுத்தவில்லை. ஒருவேளை கிளைச்சாலைகள் வரிசையில் சத்திய ஞான சபையும் வள்ளலார் சொல்லி இடம்பெற்றிருக்குமேயானால் சத்திய ஞான சபையை வள்ளலார் அமைத்து விட்டார், மீதியுள்ள சாலைகளை நாமோ அல்லது அரசாங்கமோ அமைக்க வேண்டும் என்று முயற்சிக்கலாம். வேதம் என்ற சொல்லை நீக்கி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தருமச்சாலை என்றும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞானசபை என்றும் அமைத்து பெயரிட்ட பின்பு சமயம்சார் வேத சன்மார்க்கத்தையும் அதற்குண்டான கிளைச்சாலைகளையும் வள்ளல் பெருமானார் வலியுறுத்தவில்லை. எனவே கிளைச்சாலைகளை அமைக்கிறோம், அதுவும் சர்வதேச மையத்தின் ஒரு பகுதியாக அமைக்கிறோம் என்று இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்து மிகவும் தவறானதும் பிழையானதும் ஆகும். இது வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரான செயல்பாடு.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.